N Tamil நேயர்களுக்காக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தாஸ் பாண்டியன் அவர்களை சந்தித்துள்ளோம். வணக்கம் சார்.
வணக்கம். N Tamil நேயர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், நீதிமன்றங்களில் இந்த பிராமணர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அவர்கள் தான் அதிகமாக நீதிபதிகளாக இருக்காங்க, மற்றவங்களுக்கு அதற்கான இடஒதுக்கீடு இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. எப்படி பாருங்க?
என்ன சார், நீங்க எப்போ பார்த்தாலும் இந்த தமிழ்நாட்டில் பிராமணர்கள் அதிகமா இருக்காங்க, நீதிபதி அதிகமா இருக்காங்க, பிராமணர்களுக்கு முதன்னுரிமை கொடுக்கும். இது என்ன கேள்வி? என்ன ராமசாமி சொல்லி விட்டதை நீங்க அப்படியே பின்தொடர்ந்து வரீங்களா?
இல்லை, தொடர்ந்து அப்படியே தானங்க இருக்கு. மற்ற மக்கள் அங்கே போக முடியல, எல்லாம் அவர்கள் தானே ஆதிக்கம் செய்யறாங்க.
என்ன மற்ற மக்கள் போக முடியல? எத்தனையோ மக்கள் இப்ப நீதிபதியா இருக்காங்க, உங்களுக்கு வழக்கறிஞர்களா இருக்காங்க. நீங்க பிராமணர்களே சுட்டி காட்டுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் வெக்கமா இல்லையா? நிருபர்களுக்கு கேட்கறதே கொஞ்சமாச்சும் கூச்சம் இல்லையா சார்?
இல்லை, நாங்க ஏன் வைக்கப்படணும்?
பிராமணர்கள் உங்களுக்கு என்ன விதத்துல அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த பாரத தேசத்துல பிராமணர்கள் இல்லை என்றால் நீதி கெட்டு போகும். பிராமணர்கள் இருந்தால்தான் நீதி நிலைநாட்டப்படும்.
இல்ல, மற்றவர்கள் நீதிபதியா இருந்தா நீதி
சார், மற்றவங்க இருந்தாலும் கூட பிராமணர்கள் நீதி என்பது, நானும் என்னுடைய வாழ்க்கை சரித்திரத்துல என்னுடைய வாழ்க்கை இந்த வயசு வரைக்கும் பார்த்துட்டேன். பிராமணர்கள் மாதிரி ஒரு நீதிக்கும் நீதித்துறைக்கும் அவங்க மாதிரி ஒரு படித்து தன்னுடைய வயதையும் தன்னுடைய இளமைகளையும் இழந்து மெழுகுதிரி போல் உருகி படித்து பட்டங்களை பெற்று முறையாக வருகிறார்கள். மற்றவர்களை மாதிரி அல்ல
இல்ல சார், நீங்க மற்றவங்களும் அப்படியே குறை சொல்லக்கூடாது.
சார்.
மற்றவர்கள் எல்லாருமே வந்து முறையற்ற முறையில போறாங்க.
இங்க பாருங்க,
யாரோ ஒரு சிலர் முறையற்ற முறையில போகலாம். அப்ப மற்ற சமூகம் எல்லாம் முறையற்ற முறையில
மற்ற சமூகம் நீங்க படிங்க. நீங்க பிராமணன் எதுக்கு பேசுறீங்க? பிராமணர்கள் இதுவரைக்கும் எந்த உதவியும் வாங்கலையே, உங்களுக்கு இந்த அரசு சலுகை எதுவும் வாங்கலையே, அவர்கள் படித்து வருகிறார்கள்.
அவர்களுக்கு கூட மத்திய அரசு இப்ப அதுக்கு ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க.
இப்பதான ஒதுக்கீடு செய்தாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க? இதுக்கு முன்னாடி பிராமணர்களுக்கு எந்த ஒதுக்கீடும் இல்லையே. எப்சிக்கு வந்து அவர்கள் தன்னுடைய வேலைகளை செய்து தன்னுடைய பாக்கெட் மணிகளை வைத்து படித்து அவர்கள் தனியாக இந்த நாட்டில் படித்து வேற வேலைக்கு வர வேண்டும் என்று தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்து அந்த பதவிக்கு வராங்க. பிராமணர்கள் என்னைக்காச்சும் கொலை பண்ணி தெருவில் பாத்தீங்களா நீங்க? ஜெயில கொள்ளையடித்து உள்ள இருக்கிறவனை பாத்தீங்களா நீங்க?
இல்ல, நீங்க அடுத்தவங்க
இல்லைன்னா அடுத்தவன் பொண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆசைப்படுறத பாத்தீங்களா பிராமணனை?
இல்ல, அவர்களே இருக்காங்க. நீங்க தெரியாம
நீங்க பிராமணனை ஏன் சார் பேசுறீங்க?
பிராமணர்கள் இந்தியாவில் இல்லை என்றால், எனக்கு தெரிந்து பிராமணர்கள் இந்தியாவில் இல்லை என்றால் இந்தியா வன்முறை நாடாக நீதி நேர்மை இல்லாம அழிந்துவிடும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பிராமணர்கள் தான்.
ஏன் மற்றவங்க
அவர்களை நம் பழைய வரலாறை எடுத்துக்கலானால் பிராமணர்களுடைய வரலாறை எடுத்து நாம் அதன் வழியில் நடக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் முதலாவது தெரிஞ்சுக்கோங்க, பிராமணர் வரலாறை எடுங்க. அவங்க என்னென்ன நியாயத்தை செஞ்சிருக்காங்க, நீதியை செஞ்சிருக்காங்க, நேர்மையை செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க.
அவர்களை தான் நீங்க திராவிடர்கள் ஆரியர்கள் வராங்கன்றாங்களா?
இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை முதலில் மதுரையில் ஆலய பிரவேசத்திற்காக வைத்தியநாத ஐயர் தான் முதல் முதல் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை கோயில்களை எடுத்து சென்றார்கள்.
மீனாட்சி
அதுக்கு அப்புறம் தான் எல்லா தலைவரும். பிராமணன் அந்த மாதிரி ஒரு நேர்மையான நீதியை நிலைநாட்டக்கூடிய மனிதர்கள், அவர்களை நீங்க குறை சொல்லாதீங்க
தொடர்ந்து அவர்களுக்கு இது போல குற்றம் சாட்டுவது அப்ப யார் குற்றம் சாட்டுதான் நீங்க கருதுறீங்க?
சார். நீங்க வந்து பெரியார்ல இருந்து எடுத்துக்கோங்க, பிராமணர்களை தான் நீங்க குற்றம் சாட்டுறீங்க. திராவிட கட்சிகளை எடுத்துக்கோங்க, பிராமணர்களை தான் குற்றம் சாட்டினீங்க. நீங்க அவங்கள ஏன் சார் பேசுறீங்க? அவங்க எந்த சாதியும் பிரித்து வைக்கல, மேல இருக்கிறாங்க, அதுக்கு கீழே 10 சாதிகள் இருக்கு. அதுதான் இந்த ஆணவ கொலைகளுக்கும் இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களையும் இந்த 10 சாதிகள் தான் மிதிக்கோ தவிர இந்த மேல உள்ள பிராமணர்கள் எந்த நேரத்திலேயும் பட்டியல் இனத்தவர்களை ஒரு கண்ணீர் கூட வர வைக்கவில்லை. அவர்கள் எந்த நேரத்திலையும் ஒதுக்கவில்லை. அவர்கள் எந்த நிலையிலையும் பட்டியல் இனத்தவர்களை அணைத்து எல்லா இடத்திலும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நன்மையே செய்து கொண்டிருக்கிறார்கள் இதுவரைக்கும் எனக்கு தெரிந்தது.
இப்ப அதுக்கு கீழே இருக்கிற நீங்க சொல்ற அந்த 10 ஜாதிகள் தான் இப்ப மற்றவர்களை துன்புறுத்துறதா?
ஆமா, கண்டிப்பா பட்டியல் இனத்தவர்களை துன்புறுத்துறது வந்து பிராமணன் அல்ல. பிராமணன் மேல உயர்ந்த சாதியில் இருந்தாலும் கூட அதற்கு கீழே ஒரு 10 சாதிகள் தான் இந்த பட்டியல் இனத்தவர்களை கொடுமைப்படுத்துகிறது.
இப்போ ஆனா தொடர்ந்து இந்த பெரியார் வந்ததிலிருந்து அந்த ஒரு எதிர்ப்பை அப்படியே மக்களிடத்துல கொண்டு வந்துட்டாருன்னு சொல்றீங்க.
பெரியார்னா உலகத்துல எல்லாரும் பெரியார் தான், வயதானவங்க எல்லாம் பெரியார் தான். அவர் பேர் ராமசாமி. அவர் தன்னுடைய வாழ்க்கைக்காக நான் வாழணும் தமிழ்நாட்டில், நான் பெயர் எடுக்கணுங்காக பிராமணனை எதிர்த்து திராவிட கட்சிகளை ஆதரித்து ஒவ்வொரு கீழ்வெண்மணி கொலையில் கூட அவருடைய சாதி வன்மயத்தை காட்டி ஒவ்வொரு இடத்திலேயும் பெரியார் தன்னுடைய வன்மையான முறைகளை காட்டி இந்த தமிழகத்தில் பேரெடுத்து இன்றும் இந்த தமிழகம் சீரழிந்து இருக்கிறது. அதற்கு ஒரு உதாரணம் பெரியார் ராமசாமி.
அப்பேற்பட்ட பெரியாரை தான் இன்னும் தமிழகத்தில் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்பேற்பட்டவர்கள் என்ன சார், உங்க தாத்தா பாட்டெல்லாம் உங்களுக்கு புத்தியை சொல்லி கொடுக்கலையா?
எங்க தாத்தன் பாட்டெல்லாம் எங்களுக்கு யார் சொன்னது?
இல்ல, அவர் இல்லைன்னா நம்ம படிச்சிருக்க முடியாது, பெண்களுக்கு இந்த உரிமை கிடைச்சிருக்க.
ஏன் அவர் 35க்கு முன்னாடி படித்தவர்கள் இல்லையா அந்த நாட்டுல? 1935 நீதி கட்சியில அதுக்கு முன்னாடி இந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மக்களை பாருங்க சார். தமிழர்கள் வந்து பாரம்பரியமான உள்ளவர்கள் சார். பெரியார் தமிழர் அல்ல, தமிழர்களுடைய பாரம்பரியம். சேர பாண்டிய மன்னர்களை வரலாறு எடுங்க. இவங்கெல்லாம் இப்ப வந்தவங்க. இவங்களை வந்து நீங்க உதாரணமா காட்டினீங்கன்னா அது வந்து ஒரு திராவிடம் என்பது ஒரு பெரிய ஒரு உள்ளோக்க சொல். அதுலதான் இவங்க வந்து எல்லாரும் நம்ம நாட்டை தமிழர்கள் இல்லாம எல்லாரும் ஆண்டுகிட்டு இருக்காங்க. தமிழன் முழுமையா இந்த நாட்டை ஆளல. அதுதான் தமிழ்நாடு சீரழிந்து விடுகிறது. ஆகையால் நீங்கள் வந்து பிராமணர்களை குறை சொல்வது முற்றிலும் நான் மற்றவர்களை எச்சரிக்கிறேன். பிராமணர்கள் தான் இந்த நாட்டில் இந்த தேசத்தில் நீதியை நிலைநாட்டுகிறவர்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் நீதியை அவர்கள் கண் முன்னாடி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தட்டி கேட்டு நீதியை வழங்குவார்.